மோடிக்கு ஆதரவாகவும் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்கிற ரீதியில் நீதிபதிகள் கருத்து சொல்வது என்பது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இந்த நீதிபதியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மிகப்பெரிய கொந்தளிப்பு வழக்கறிஞர் மத்தியிலும் அரசியல் ரீதியாகவும் எழுந்திருக்கிறது. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி CJI Sanjiv Khanna அவர்களுக்கு அதிரடியான கடிதம் என்பதும், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு பரபரப்பான கடிதமும் பறந்திருக்கிறது. வழக்கறிஞர்கள் சங்கம் இதை மிகப்பெரிய அளவில் போராட்டமாக முன்னெடுத்திருக்கிறார்கள். ஒரு சிட்டிங் நீதிபதி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக என்பதை தாண்டி கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இந்தியா இந்துக்களுக்கான நாடு என்கிற ரீதியில் எப்படி பேச முடியும் என ஒரு பெரிய கொந்தளிப்பையை இன்றைக்கு பெரிய அளவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன கடிதம் போயிருக்கிறது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் பிரசிடென்ட் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் என்கிற கேள்வி. இந்த குறிப்பிட்ட இந்த நீதிபதியின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர் பேசிய பேச்சு என்பது எவ்வளவு ஆபத்தானது, RSS கூட்டங்களுக்கு போய் அங்க நீங்க RSS கருத்துக்களை பேசுவதற்கான நீதிபதிகளாக இருக்கிறீர்கள் என்கிற கேள்வியினுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் சேகர் குமார் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் ஒரு நீதிபதி. இவர் VHP ஈவெண்ட்ல போய் கலந்துக்கிறாரு. விஸ்வ இந்து பரிஷத் RSS கிளை அமைப்புகளில் ஒன்று. இதுல போயிட்டு அவர் பேசிய பேச்சு என்பதுதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு. All India Lawyers Union demand action against Allahabad High Court judge for speech at VHP event. Vishwa Hindu பரிஷத்தினுடைய கூட்டத்தில் பேசியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் இன்றைக்கு ஒரு போர்க்கொடியை உயர்த்தி இருக்கிறார்கள். இவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா cpim சைட்ல இருக்கு, brinda karat letter to CJI, அவங்க ட்வீட்டாகவும் போட்டிருக்காங்க. CPIM polit bureau member comrade Brinda Karat letter to CJI and Allahabad High Court judge Justice Shekhar Kumar Yadav speech at VHP event. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வெளிப்படையாகவே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ஜிஸ்ட் டெக்கான் ஹெரால்டில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. CPIM's Brinda Karat write to CJI demand action against Allahabad judge for his remarks on majoritarianism. இந்த நாட்டினுடைய நடவடிக்கை அரசமைப்பு சட்டம் என்பது இந்த நாட்டில் யார் பெரும்பான்மை அந்த இந்துக்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த நாடு செயல்படும் என்று ஒரு ஜட்ஜு பேசுவார்னா இதை நீங்க எப்படி கை கட்டி வேடிக்கை பார்க்க முடியும்? அவர் ஜட்ஜாக இருப்பதற்கான அத்தனை தார்மீக உரிமைகளையும் இழந்து விட்டார். அவர் இதுக்கப்புறம் நீதிபதியாக நீடிக்கவே கூடாது என ஒரு கடிதம் இன்றைக்கு போயிருக்கிறது. இப்போ நம்ம அந்த இதனுடைய ஜிஸ்டுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் சொல்லியிருப்பதை பார்ப்போம். ஏன்னா அவங்க தான் துறைக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த கழகத்தை பெரிய அளவுக்கு முன்னெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதன் அடிப்படையில் வழக்கறிஞர்களுடைய டிமாண்டை பார்த்துடலாம்.
அவங்க குறிப்பிடுறாங்க என்ன அப்படின்னா, இமீடியட்டாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பேச்சை ஒரு ஜட்ஜு பேசியிருக்கிறார். எங்க போய் பேசுறார்? விஸ்வ இந்து பரிஷத் ஈவெண்ட்ல. அப்ப நம்ம பார்க்கும் பொழுது நீங்க யூனிஃபார்ம் சிவில் கூட பேசுறீங்க அப்படின்னா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். அதாவது அது நல்ல சட்டம், அது எல்லாரையும் சமமா பார்க்கும், இப்படி நீங்க ஏதாச்சும் சொல்லிட்டு போகலாம். ஆனா அவர் குறிப்பிடுகிறார், எந்த விதமான எக்ஸ்கியூஸும் முஸ்லீம்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம அலோ பண்ண முடியாது அப்படின்னு அவர் குறிப்பிட்டுட்டு, இந்த நாடு பெரும்பான்மை மதம் யாரோ இந்துக்களின் விருப்பப்படிதான் இந்த நாடு நடைபெறும் அப்படின்னு நீங்க பேசுவீங்க அப்படின்னா இது இயற்கை, இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது. அதை விட முக்கியம், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையான secularism and independence of judiciary, அதாவது இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மைக்கும் ஒரு நீதித்துறை தனித்து செயல்பட வேண்டும் என்கிற இண்டிபெண்டன்ஸுக்கும் எதிராக இருக்கிறது. ஏனென்றால் இது ஜுடிஷியரியை உள்ளுக்குள்ள இருந்தே காலி பண்ற வேலையை இன்றைக்கு மதவாத எண்ணம் கொண்டவர்கள் அடிப்படையில் பாஜக, RSS இவங்க கிளை அமைப்புகள் எல்லாம் செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு இதுதான் வருது. இந்த டோனை நம்ம பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்து ரிலீஜன் என்கிற பெயரில் இவர் இதை செய்கிறார்கள். எல்லா இந்துக்களும் இவங்களை ஒழிக்கணும், இது இந்துக்களினுடைய நாடு அப்படின்லாம் சொல்றது இல்லை. ஆனால் இந்துக்களின் பெயரை பயன்படுத்தி கொண்டு அவருடைய இம்ப்யூட்டேஷன், அலிகேஷன், எக்ஸ்பிரஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷியஸ், ரொம்ப வந்து விஷமத்தனமாக vitriolic and venomous in nature. அது உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய வன்மம் கொண்டதாகவும் வக்கரம் கொண்டதாகவும் இருக்கிறது. ஒரு சிட்டிங் ஜட்ஜி இதை சொல்றார் அப்படின்னும் போது அவர் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கு இது அடிப்படையிலேயே எதிரானது. ஒரு ஜட்ஜாக அவர் என்ன இதை சொல்லி பதவி பிரமாணம் எடுத்தாரோ அதை மீறி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். Neither majoritarianism nor religious majoritarianism, that is expression and concept of democracy was that of Hindutva Rashtra. இது இந்து ராஷ்டிரா கூட கிடையாது, இந்துத்துவ ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும் என்கிற ரீதியில் அவர் பேசியிருக்கிறார். ஏன்னா மெஜாரிட்டேரியனிசம்னா பெரும்பான்மைவாதம், இது இந்துக்களின் நாடு அப்படிங்கிறது. அதை விட முக்கியம், இந்துத்துவ நாடாக்கணும்னு அவர் பேசியிருக்காரு. இந்துக்களின் நாடுன்னு கூட சொல்லலை. ஏன்னா செக்யூலரான இந்துஸ் இருக்காங்க, ஆனால் அவங்க அமைதியாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் இந்த மத வெறி பிடித்த கூட்டம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஆல் இந்தியா லாயர்ஸ் யூனியனுடைய பிரசிடென்ட், ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கக்கூடிய because Ranjan Bhattacharya, அதே போல அவர் தான் சீனியர் அட்வொகேட்டாக இருக்கக்கூடியவர், அதே போல senior advocate and general secretary PV Surendranath போன்றவர்கள் இதில் கையொப்பமிட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய கொலீஜியம், இன்னைக்கு ஜட்ஜஸ் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம், நீங்க டாப்ல உட்காந்துருக்கீங்க இல்லையா, உங்களுடைய வீக்னஸை தான் இது காட்டுது. ஜட்ஜஸை செலக்ட் பண்ணும்போது அது கான்ஸ்டியூஷனல், குறிப்பாக ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸை நம்ம பார்க்கல, அவங்க எத்தகைய நிலை கொண்டவர்களாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதற்கு இல்லையா. அவர் ஒரு கட்சி சார்பு எடுத்துட்டு போறாருங்கிறத விட அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக அந்த கட்சியினுடைய சார்பு இருக்குது. கட்சி சார்பு எடுப்பதே தப்பு தான். அதை விட முக்கியம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு தத்துவத்தை அவர் பேசுகிறார் என்று சொன்னால் இது ஏற்க முடியாது, இது உங்களுடைய வீக்னஸும் கூட அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீங்க ஜுடிஷியரியை காப்பாற்றணும்னா, நீதித்துறையை காப்பாற்றணும்னா, அதே போல் ஜட்ஜஸ்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸில் நீங்கள் ப்ராப்பரான டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறத இந்த விஷயம்தான் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடுறாங்க. இதை ஏற்றுக்கவே முடியாத, உடனடியாக நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இதில் தலையிட வேண்டும். சீஃப் ஜஸ்டிஸ் உடனடியாக இன்டர்வீன் பண்ணி அவரின் மீது நடவடிக்கை, சட்ட நடவடிக்கையை பாய்ச்சுவதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்க வேண்டும். நீதித்துறைக்கு உள்ளிருந்து இந்த வேலையை நீங்க செய்யணும், வெளியில என்ன செய்யணுங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. இதே நேரத்தில் அசாதுதீன் ஒவைசி போன்றவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய கொடுந்தாக்குதல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. இது ஒரு அன்பார்ச்சுனேட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட் பியூரோ மெம்பர், முன்னாள் எம்பி brinda karat அவர்கள் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இப்போ இதில் கம்ப்ளீட்டாக அந்த கடிதத்தினுடைய சாரத்துக்கு நம்ம வந்தோம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நான் வந்து வந்து உங்களுக்கு இதை உங்களுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வரணும். உங்களுடைய ஜுடிஷியரியில் நீதித்துறையில் மூத்தவராக இருக்கக்கூடிய ஒரு குறித்து கவனத்தை கொண்டு வரும். பப்ளிக் டொமைனில் இருக்குது, யூடியூப்ல இருக்குது, மீடியா முழுக்க இன்னைக்கு இது பரவி இருக்கு. ஆனால் நீங்கள் பார்க்கலையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்கு ரைஸ் ஆனாலும் அதை ஓரம் வச்சுட்டு அதனோட இம்பேக்ட் என்பது சில நூறிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்களை, கோடிக்கணக்கான மக்களை அவர் பேசியது இன்றைக்கு போய் சேர்ந்திருக்கிறது. உடனடியாக அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் ஹிந்தியில் என்ன பேசுறாரோ அதை அப்படியே கோட் பண்றாங்க. விஹெச்பிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமாஜ கொண்டு வரணும், to protect Hindu Samaj and to serve it அப்படிங்கிற, அதாவது விஹெச்பி அப்படிங்கிற முதல்ல விஹெச்பிக்கு போயிடும். விஹெச்பிங்கிற ஈவெண்ட்டுக்கு தான், விஹெச்பி நடத்தின ஒரு ஈவெண்ட்டுக்கு அவர் போறாரு. விஹெச்பியினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவங்களே அவங்க சைட்ல போட்டிருக்காங்க. The aim of VHP is to organise the Hindu Samaj. இந்துக்களை ஒருங்கிணைந்து ஒரு திரட்சியாக கொண்டு வருவது, இந்துக்களுடைய ஒற்றுமையை பாதுகாப்பது, பேணி பராமரிப்பது, protect and to serve it, அதற்காக சேவை செய்வது, இந்துக்களாக இருந்து இது இந்துக்களுக்கானதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு மதவாதம் பேசக்கூடிய, இந்துத்துவ வாதம் பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முதல்ல ஒரு ஜட்ஜு போய் அட்டன் பண்றதுங்கிறதே அடிப்படையில் ஏற்கத்தக்கது அல்ல. ஒரு நீதிபதியாக நடந்து கொள்வதற்கு கோட் அண்ட் கான்டாக்ட், நடத்தை விதிமுறைகள் இருக்கு இல்லையா, இது அதை மீறியதாக இருக்கிறது. அவங்க யூசிசியை கூப்பிடுறாங்க, அதில் வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில்லு, இதை கன்வர்ஷன்ஸு இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அப்படின்னும் போது இன்னைக்கு விஎஸ்பி இந்தியா முழுக்க அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. சட்டம் இயற்றுவது தொடர்பான விவாதத்துக்குள் ஒரு ஜட்ஜு உள்ள போய் கமெண்ட் சொல்லலாமா அப்படிங்கிற கேள்வியை இந்த இடத்தில் brinda karat அவர்கள் எழுப்புகிறார்கள். அதாவது அவருக்கு ஒப்பீனியன் இருக்கலாம், ஆனால் இது ஒரு செக்டாரியன் ஆர்கனைசேஷன். அவர்கிட்ட வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஃபார் அகைன்ஸ்னா அவருடைய கருத்தை அதன் வழியாக தான் வெளியிடணுமே தவிர நீங்க போய் அதில் ஒரு பார்ட்டியினுடைய சைடை வெளியில எடுக்கிறதுங்கிறது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு ஒரு பாயிண்ட் வருது. இப்போ நமக்கு இந்த இடம் தான் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வருது. தமிழ்நாட்டில் கூட முன்ன அப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, இந்து அறநிலையத்துறை இருக்கணுமா கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதம் நடத்தப்பட்ட போது, if I'm not wrong, subject to correction, Justice GR Swaminathan அவர்கள் அதில் போய் கலந்துகிட்ட மாதிரியான சில ரிப்போர்ட்ஸ் வந்தது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது வந்து அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அது அவர்கிட்ட ஜட்மெண்ட்டாக வரும்போது அவர் என்ன வேணாலும் ஒப்பீனியன் வெளிப்படுத்தலாம். பட் இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸில் அவங்க போய் கலந்துக்கலாமா அப்படின்னா அதுலேயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்க சொல்லுவாங்க. அவர் என்ன பவுண்டரிஸ்குள்ளே பேசினாருன்னு நீங்கள் பாருங்க அப்படின்லாம் குறிப்பிடுவாங்க. பட் இது ஜட்ஜஸ்னுடைய கோட் அண்ட் கான்டாக்டுக்குள்ளே வருதா அப்படிங்கிறத உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பார்த்துவிட்டு எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது in stating that this is Hindustan and the country will accordingly function wishes of the majority living here. This is the law. It is not about speaking as a high court judge. Rather the law operates in accordance with the Bahunsiak அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இங்க மெஜாரிட்டி என்ன சந்தோஷம் நினைக்கிறாங்களோ, வளம்னு நினைக்கிறாங்களோ, இந்துக்களினுடைய நலன் தான் எங்களுக்கு பெருசுன்னு ஒரு ஜட்ஜு பேசலாமா? அதை இது இந்துஸ்தான் அப்படிங்கிற வகையில சொல்றதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி திட்டுறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரைட் வேர்டு கிடையாது, ஆனால் நான் அதை சொல்லுவேன், ஏன்னா இந்த நாட்டுக்கு அவர்கள் எதிரானவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இஸ்லாமியர்களை தேச துரோகிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வேலையை அதில் ஒரு செக்ஷன் அப்படிங்கிறது they are detrimental against the nation and the people who incite the public, they are kind of people who do not want the country to progress. இந்த நாடு வளரக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டினுடைய ஒரு செக்ஷன் உழைக்குது, வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்வது என்பது எவ்வளவு பெரிய அட்டாவடியானது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதையும் அவர் குறிப்பிடுறாரு. இதுல இந்து குழந்தைகளுக்கு தான் நம்ம சின்ன வயசுல இருந்த இதெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மத்தினுடைய ஆபாசத்தினுடைய உச்சம் பாருங்க. நம்ம பிள்ளைகளை நம்ம வந்து பொறுமை சொல்லி கொடுத்து இந்துக்கள் என்னுடைய குழந்தைகளை நீங்க சாந்தமா இருக்கணும், பொறுமையோட இருக்கணும், அதுதான் ரொம்ப பெருமைன்னு நம்ம சொல்லி வளர்க்குறோமா. ஆனா சிறுபான்மையினர் வீடுகள்ல என்ன பண்றாங்களாம், கொடுமையை சொல்லி கொடுத்து, அதாவது என்ன சொல்றது, நான்வெஜ் சமைக்கிறதுக்கு விலங்குகள் எல்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து பார்த்து பிள்ளைகளை வளர்த்து உன் மனசுக்குள்ள வன்மை வளரணும் அப்படின்னு அவர் சொல்றாங்களாம். இப்படின்னு ஒரு ஜட்ஜு பேசுறாரு. கறி திங்காதவங்க எல்லாம், அதாவது கறி சாப்பிடாதவங்க மட்டும்தான், இல்லை புலால் கறி, நான் மீட், நான் வெஜிடேரியன் இல்லை, நான் மீட், கறி இல்லாத உணவை சாப்பிடக்கூடியவர்கள், மரக்கறி சாப்பிடுகிறவர்கள் தான் இந்துக்கள்னு நீங்க சொல்ல வரீங்களா? ஏன் இங்க கோழி வெட்டுறதுல இருந்து, ஆடு வெட்டுறதுல இருந்து, மீன் வெட்டுறதுல இருந்து, மாடு வெட்டுறதுல இருந்து இந்த வேலைகளை எல்லாம் இந்துக்கள் செய்வதில்லையா? சாப்பிடுறவர்கள் எல்லாம் இந்துக்கள் இல்லையா? இந்துக்களாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? இது என்ன மாதிரியான ஒரு அபத்தமான வாதம் அப்படின்றத பாருங்க. நீங்க இந்துக்கள் இந்த தொழிலெல்லாம் செய்யலையா? அதிகபட்ச லெவலுக்கு மீட் எக்ஸ்போர்ட்டர்ஸா பிஜேபியினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடியவர்களுடைய சர்க்கிளில் இருக்கக்கூடியவர்கள், ஃபர்ஸ்ட் ஃபேமிலி செகண்ட் ஃபேமிலியில இருந்தெல்லாம், செகண்ட் ரவுண்ட் ஆஃப் ஃபேமிலியில இருந்தெல்லாம் தொழில் பண்ணலைன்னு நீங்க சொல்ல வரீங்களா? அவங்களாம் அப்போ இந்துக்களே கிடையாதா? போலி இந்துக்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம ரைஸ் பண்ண வேண்டியிருக்கு. பட் இது ஒரு லார்ஜர் டிபேட்டு. நீங்க எந்த லெவலுக்கு பேசுறாங்க பாருங்க. அப்ப இந்த நாடு என்பது பசுமாடு, கங்கை நதி, கீதை, கவு, கங்கா அண்ட் கீதா, இது மூணு தான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டுட்டு எங்க ஒவ்வொரு குழந்தையும் ராமர் தான் அப்படின்னு அவர் பேசுகிறார். இப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் பேசுறார் அப்படின்னும் போது நீங்க அரசமைப்பு சட்டத்தின் மீது பொறுப்பெடுத்த, அரசமைப்பு சட்டத்தின் மீது பதவி பிரமாணம், அதன் மீது சத்தியம் செய்து எடுத்தவராக இருக்கிறீங்க. இது உங்களுடைய வயலேஷன் ஆஃப் ஓத். நீங்க எதற்கு மீது பதவி பிரமாணம் எடுத்தீர்களோ அந்த கான்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய செக்யுலர் ஃபேப்ரிக்கு எதிராக இருக்கு. வெளிப்படையான இது வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அரசமைப்பு சட்டத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு கொடுந்தாக்குதல். இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு சவால் விடுவதாக இருக்கிறது. உடனடியாக அவரின் மீது, அவர் இப்படிப்பட்டவர்கிட்ட ஒரு வழக்கு போகிறது. அந்த வழக்கில் உள்ளபடியே பாதிக்கப்பட்டவர் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அவர் என்ன தீர்ப்பு கொடுப்பார் என்கிற சந்தேகம் உங்கள் நீதித்துறையின் மீது இன்னைக்கு எழுமா எழாதா? உத்தரப்பிரதேசத்தினுடைய கோர்ட்டுகளின் மீது ஏற்கனவே பலவிதமான விமர்சனங்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வழக்குகள்ல வந்திருக்கு. ஏன் இங்க இப்படி நடக்குதுன்னு உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் நீதிபதிகளாக இருந்தவர்களே கூட சில நேரங்களில் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். நான் அகைன் சொல்றேன், ஒட்டுமொத்தமான ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு மேல நான் அந்த குற்றச்சாட்டை வைக்கல. ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய சில தீர்ப்புகள் மேல இருக்கக்கூடியவர்களால் நிறுத்தி வைக்கப்படுகிறது. உடனடியாக அப்படி சொல்ல முடியாதுங்கிறது இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இல்லை, அவருக்கு முன்பாக இருந்தவர் இல்லை, இது மற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த புல்டோசரை வச்சு இடிக்கிறதுங்கிறத ஏற்றுக்க முடியாதுன்னு ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் தலைமையிலான அமர்வு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்தது. ஓய்வு பெறுவதற்கு முன்பாக சந்திரசூட் கொடுத்த கடைசி தீர்ப்பும் கூட புல்டோசர் ஜஸ்டிஸ் தொடர்பானதான். இப்போ இப்படி ஒருவர் இஸ்லாமியர் என்பதற்காக யோகி அரசு, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், யோகி அரசுன்னு கூட வேண்டாம், யூபியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர் இஸ்லாமியர் என்பதற்காக ப்ராப்பரா எந்த நோட்டீஸும் சர்வ் பண்ணாம அவருடைய வீடு கடையை புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்கன்னா, இந்த வழக்கு உங்களிடம் வந்தால் இப்படிப்பட்ட பயசுடைய நீங்கள் பெரும்பான்மையினருடைய வச்சதுதான் சட்டம், அது கான்ஸ்டியூஷன்ல இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, இடிச்ச அதிகாரி இந்து தானே, அப்ப அவர் இடிச்சது சரிதான தீர்ப்பு கொடுக்கிறவராக நீங்கள் இருக்க மாட்டீர்களா என்கிற கேள்வியை ஒரு சாமானியன் இந்த நாட்டில் எழுப்புவான் என்று சொன்னால் அதற்கான வழியை நீங்கள் தான் பேசியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய நீதித்துறைக்கு, பெஞ்சுக்கு, ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கே ஒரு அதற்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தரக்கூடியவர்களாக, இழுக்காக இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள். இது ஒரு நாளும் இப்படிப்பட்டவர்களுக்கு நீதித்துறையில் இடம் இருக்கக்கூடாது. இந்த கண்ட்ரி அவருக்கு உச்சநீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நாடு எதிர்பார்க்கிறது என brinda karat அவர்கள் ஒரு அதிரடியான கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இப்போ இதுதான் மிக முக்கியமான விஷயமாக மாறி இருக்கிறது. இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவங்க வளைச்சு வளைச்சு இந்த பக்கம் கடிதம் எழுதுறாங்க, Chief Justice of India Sanjiv Khanna அதில் தலையிடணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ஒரு பக்கம் ரைஸ் ஆனாலும், இது நடக்குமா, நீதிபதிகள் இதை தெரியாம செய்யறாங்களான்னா இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் பாஜகவுக்கு ஆதரவாக, RSS ஆதரவாக, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற சங் பரிவாருக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்ததற்காக ஜட்ஜிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கப்படுகிறது, அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அவருடைய தீர்ப்புக்காகவா என்கிற கேள்வியை இன்றைக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி எழுப்பியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கணும். ஜஸ்டிஸ் ரோஹின்டன் எஃப் நாரிமன் அவர்கள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர் சொல்லியிருக்காரு. பார் அண்ட் பெஞ்ச் ரிப்போர்ட்டா இருக்கு பாருங்க. Judge who acquitted Babri demolition accused made deputy Lok Ayukta Justice Rohinton Nariman அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பாபர் மசூதியை இடித்தார்கள், அது திட்டமிட்டு இடிக்கப்பட்டது. அவர்கள் அத்தனை பேரையும் சிபிஐ கோர்ட்டில் விடுவிக்கிறார்கள். அப்படி விடுவிச்சது யார் தெரியுமா? இதுல உச்சநீதிமன்றம் வரைக்கும் அதுல இடிச்சது தப்பு தான், ஆனால் அவங்களுக்கே நாங்கள் கோயிலை தரோம்னு அதில் அகாசுகா வேலை தான் பார்த்தாங்க. இதை ஒரு பக்கம் நம்ம வச்சாலும் கூட இந்த ஜட்ஜு ரிலீஸ் பண்ணார் இல்லையா, 3.5 வருடங்கள் எடுத்து அவங்க எல்லாரும் அக்யூட் பண்ணவர். இன்னைக்கு அவர் உத்தரப்பிரதேசத்தில் லோக் ஆயுக்தாவாக அசிஸ்டன்ட் டெபுட்டி லோக் ஆயுக்தானா நம்ம லோக்பால் லோக் ஆயுக்தான்லாம் நம்ம யார், நம்ம அண்ணா ஆசாரிய போராடி வாங்கி கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு அது. அவர் போராடினாருங்கிறதுக்காக கொண்டு வரல, வேற சில காரணங்களுக்காக பின்னாடி அதை ஒரு சோசியல் ப்ரெஷராக கிரியேட் ஆச்சு. அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்கினா அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்காக லோக் ஆயுக்தா அமைக்கப்பட்டது. அதில் அவருக்கு இன்னைக்கு சீஃபாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, அசிஸ்டன்ட் லோக் ஆயுக்தாவா. அவர் பிஜேபியை சேர்ந்தவர்கள், RSSஐ சேர்ந்தவர்கள் அந்த கோயிலை இடித்தவர்களை விடுதலை செய்தார் என்பதற்காக 3.5 ஆண்டுகள் கழித்து என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுதான் இந்த நாட்டினுடைய ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் என ஓய்வு பெற்ற நீதிபதி இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது நீதித்துறை? வெளிப்படையாக இந்துத்துவ மதவாதத்திற்கு நீதித்துறையில் இருக்கக்கூடிய சிலர் அவர்களுடைய உள்ள கிடக்கையினை வெளிப்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்திய மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடிய இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் கிராஜுவலாக என்கிற ஒரு விஷயம் இந்த இடத்தில் பதிவு செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா? இது தனியாக அவருக்கானது அல்ல, ஒட்டுமொத்தமான நீதித்துறைக்கான சவால் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.